நிகழ்ச்சியை இனிதே துவங்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. உமர் ரலியல்லாஹு விரும்பினார்கள். மூன்று காரியங்கள் மட்டுமில்லை சொன்னால் நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒருபோதும் விரும்பி உமர் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிவது. இரண்டு, இரவில் வணக்க வழிபாடு ஈடுபடுவது. மூன்று, நல்லோர்களின் சபையில் அமர்ந்திருப்பதால் ஏற்படும் பாக்கியம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பாவிகளை சுத்தப்படுத்தக்கூடிய மூன்று ஆறுகள். இமாம் இப்னுல் கையீம் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகில் பாவிகள் தங்களை சுத்தம் செய்து கொள்வதற்காக மூன்று பெரும் ஆறுகள் இருக்கின்றன. அவை அவர்களை போதுமான அளவு சுத்தம் சுத்தப்படுத்தாவிட்டால் மறுமை நாளில் நரகம் என்னும் ஆற்றில் அவர்கள் சுத்தப்படுத்தப்படுவார்கள். ஒன்று, உண்மையான தௌபா, அதாவது பாவ மன்னிப்பு என்ற ஆறு. ரெண்டு, பாவங்கள் சூழ்ந்து முழுகடிக்கும் நன்மைகள் என்ற ஆறு. மூணு, தண்ட பரிகாரமாக அமைந்திருக்கும் சோ பெரும் சோதனைகள் என்ற ஆறு. அல்லாஹ் தன் அடியானுக்கு நலவை நாடினால் இந்த மூன்று ஆறுகளில் ஒன்றில் பாவம் செய்தவனை நுழைய வைப்பான். அதனால் அவன் மறுமையில் நல்லவனாகவும் சுத்தமடைந்தவனாகவும் வருவான். மேலும் சுத்தப்படுத்தக்கூடிய நான்காவது ஆற்றின் பக்கம் தேவையுள்ளவனாக அவன் இருக்க மாட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அடுத்ததாக ஃபெமினா மேடைக்கு வரவும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்விடத்தில் நெருக்கி வைக்கும் மூன்று காரியங்கள். ஒன்று, உள்ளத்தில் எல்லா நேரமும் அல்லாஹ்வின் சிந்தனையில் இருப்பது அல்லாஹ்விடத்தில் நெருக்கி வைக்கும். ரெண்டு, எல்லா நேரமும் நாவின் மூலமாக அல்லாஹ்வை நினைவு கூறுவது அல்லாஹ்விடத்தில் நெருக்கி வைக்கும். மூணு, மக்களுக்கு உடலால் தொண்டு செய்வது அல்லாஹ்விடத்தில் நெருக்கி வைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி பரக்காத்துஹு.
ஆ தள்ளுங்க.
முதல் கலிமா தய்யிபு லா
ஐயா.
இப்படியா எடுக்க முடியும்?
இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது
ஸ்ட்ரைட் டைரக்ஷன்ல தான் எடுக்கணும் நினைக்கிறேன்.
லைட்டு வேணாங்க.
ரசூலுல்லாஹ். இரண்டாம் கலிமா ஷஹாதத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
கேட்கல, தலையை காட்டுறாப்புல.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிகவும் சிறந்த நான்கு செயல்கள். நான்கு செயல்கள் சிறந்தது என்றாலும் அதை காட்டிலும் நான்கு செயல்கள் மிகவும் சிறந்ததாகும். ஒன்று, வெட்கம். ஆண்களிடத்திலிருந்து வருவது சிறந்தது என்றாலும் பெண்களிடத்திலிருந்து வருவது மிகவும் சிறந்தது. இரண்டு, நீதி ஒவ்வொருவரிடமும் இருப்பது சிறந்தது என்றாலும் என்றாலும் தலைவரிடத்திலிருந்து வருவது மிகவும் சிறந்தது. மூன்று, பாவம் மன்னிப்பு முதியவர் கேட்பது சிறந்தது என்றாலும் வாலிபர் கேட்பது மிகவும் சிறந்தது. நான்கு நான்கு கொடைத்தன்மை. செல்வந்தர்களிடமிருந்து வருவது சிறந்தது என்றாலும் என்றாலும் ஏழைகளிடத்திலிருந்து வருவது மிகவும் சிறந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அடுத்ததாக
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மறதியையும் வறுமையையும் ஏற்படுத்தும் செயல்கள். ஒன்று, நிர்வாணமாக நித்திரை செய்வது. இரண்டு, அதிகமாக உறங்குவது. மூன்று, வெங்காயம் பூண்டு ஆகியவற்றின் தோலை நெருப்பில் போட்டு கரிப்பது. நான்கு, பொய் சொல்வது. ஐந்து, கபுருஸ்தானிகளிலிருந்து சிரிப்பது. ஆறு, புறா வளர்த்து அதனுடன் விளையாடுவது. ஏழு, முற்பகல் நேரத்தில் தூ- தூங்குவது. எட்டு, அதிகமாக வெடி சிரிப்பு சிரிப்பது. ஒன்பது, கட்டுண்ட கிடை தண்ணீரிலும் சாம்பலிலும் சிறுநீர் கழிப்பது. பத்து, கட்டுண்ட கிடை தண்ணீரை பார்த்து கொண்டு இருப்பது. பதினொன்று, தனது மர்மஸ்தானத்தையும் வயிற்றின் முகத்தையும் தூக்கி கிடப்பவனையும் பார்ப்பது. பன்னெண்டு, விபச்சாரம் செய்வது. பதிமூணு, வருத்தம் ஏற்படுத்தும் அளவுக்கு இரவில் கண் விழிப்பது. பதினான்கு, தேவையின்றி கையை மண்ணில் அல்லது களிமண்ணில் புரட்டி கழுவுவது. பதினைந்து, பாழடைந்த இடத்தை பார்ப்பது. பதினான்கு, நிர்வாணமாக மலம் ஜலம் கழிப்பது. பதினேழு, மலம் ஜலம் கழிக்க செல்லும் போது வலது காலை முன்வைப்பது. பதினெட்டு, இடது கையால் சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது. பத்தொம்போ பத்தொம்போது, மனைவி மக்களை நிந்திப்பது. இருபது, இரவில் வீடு பெருக்குவது. இருபத்தி ஒன்று, உடுத்திருக்கும் உடுமானத்தால் பெருக்குவது. இருபத்தி எட்டு, மிஞ்சிய உணவை தூக்கி எறிவது. இருபத்தி மூணு இருபத்தி மூணு தாய் தந்தைக்கு துவா செய்யாமல் இருப்பது. இருபத்தி நான்கு.
ஜக்காத், ஃபித்ரா, ஜதாகா, கஃபபரா ஆகியவற்றில் கிடைத்த அரிசி, நெல் போன்ற தானியங்களை ஏழை ஏழை எளியவர்களிடமிருந்து விலைக்கு வாங்குவது, எஞ்சிய உணவை பிறருக்கு கொடுக்காமல் கஞ்சத்தனம் செய்வது, கழிவறைகளில் இருந்து கொண்டு சாப்பிடுவது, உழு செய்வது, பல் துலக்குவது, அதிக சூடான உணவை உண்பது. இந்த செயல்கள் அனைத்தும் மறதியையும் மறுமையையும் ஏற்படுத்தும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மிகவும் கேவலமான நான்கு செயல்கள். நான்கு செயல்கள் கேவலமானது என்றாலும் அதை காட்டிலும் நான்கு செயல்கள் மிகவும் கேவலமானது. ஒன்று, பாவம் வாலிபர் செய்வது கேவலமானது என்றாலும் முதியவர் செய்வது அதை விட கேவலமானது. ரெண்டு, உலகத்தில் முழுகுவது அறிவற்ற உள்ளவர்களுக்கும் கேவலமானது என்றாலும் அறிவுள்ளவர்களுக்கும் அதை விட கேவலமானது. மூணு, வழிபடுவதில் சோம்பேறித்தனம் காட்டுவது அனைத்து மக்களுக்கும் கேவலமானது என்றாலும் கல்வியாளர்களுக்கும் கல்வி கற்பவர்களுக்கும் அதைவிட கேவலமானது. நாலு, பெருமை செல்வந்தர்களிடமிருந்து வருவது கேவலமானது என்றால் ஏழைகளிடமிருந்து வருவது அதைவிட கேவலமானது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவ்வல் கல்மா தய்யது லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. இரண்டாம் கல்மா ஷஹாதத்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மூன்றாம் கல்மா தம்ஜீத் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீயில் அஸீம்.
பாருங்கண்ணா, அப்படி திரும்புங்க பாருங்கண்ணா.
போட்டோ இல்லை, டிவி தான். பின்னாடி போட்டோ எடுத்து என்ன அதான்
பாருங்க, நேரா திரும்புங்கன்ட்ட போட்டோ.
ஆ.
அடுத்ததாக முகமது யாசின் ஃபைசி அவருடைய மகளார் மஷ்ஹூதா பேகம் சுபூரியா முஅல்லிமா நூருன் நூரி இந்த சனதை அவருடைய தந்தை முகமது யாசின் அவர்கள் பெறுகிறார்கள்.
இந்த பக்கம் அனுப்பிச்சு விடுங்க.
அடுத்ததாக அப்துல் சம்சுதீன் அவருடைய மகளார் சாஃபிரா ஃபாத்தினா முஅல்லிமா நூருன் நூரி அவருடைய சனதை முகமது யாசர் அரஃபாத் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக மௌலவி எம் குத்துபுத்தீன் ஜமாலி ஃபையாசி அவருடைய மகளார் ஆயிஷத் ஜெயிலானி முஅல்லிமா நூருன் நூரி அவருடைய சனதை அவருடைய தந்தை குத்துபுத்தீன் ஜமாலி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
ஆ வாங்கிட்டு அப்படியே அனுப்பிச்சு விடுங்க.
அடுத்ததாக ஜே ஃபைசுத்தீன் ஃபைசி அவர்களின் மகளார் மஹபூபா ஃபர்வீன் சுபூரியா முஅல்லிமா நூருன் நூரி இந்த சனதை அவருடைய தந்தை ஃபைசுத்தீன் ஃபைசி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். முஅல்லிமாவுடைய சனது நிறைவு பெற்றது. அடுத்ததாக இஸ்லாமிய அடிப்படை கல்வி சான்றிதழ் பெறும் மாணவிகள் ஹாஃபில் ஏ முகமது யூசுப் அவருடைய மகளார் முஷ்பிரா அவர்கள் அவருடைய சனதை அவருடைய தந்தை ஹாஃபிஸ் முகமது யூசுப் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக ஜஹபர் அலி அவர்களின் மகளார் ரூஃபினா ஆஃப்ரின் அவர்களுடைய சனதை அவருடைய தந்தை ஜாபர் அலி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக முகமது ஹுசைன் மரக்கையர் அவர்களுடைய மகளார் சுல்தானா சிரீன் அவருடைய சனதை அகமது இம்தியாஸ் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக குர்ஆன் ஷரீஃப் ஓதி முடித்து பட்டம் பெறும் மாணவர்கள் முகமது ஷர்ஃபுத்தீன் அவர்களுடைய மகனார் முஜாஹித் மகனார் முஜாஹித் அவர்களை முஜாஹித் பெற்றுக் கொள்கிறார். முகமது இல்யாஸ் அவருடைய மகனார் அப்துல் பாசித் சனதை பெறுகிறார். எம் முகமது மெய்தீன் அவருடைய மகனார் முகமது இர்ஷாத் அவர்கள் சனதை பெறுகிறார். எஸ் ஷாகுல் ஹமீத் அவருடைய மகனார் முகமது இர்ஃபான் சனதை பெறுகிறார். ஏ நிசாமுத்தீன் அவருடைய மகளார் ஹபி ஹபீலா அவர்கள் சனதை பெறுகிறார். ஜே முகமது காமில் அவருடைய மகளார் நூருல் அஃப்ரா அவர்கள் சனதை பெறுகிறார். ஏ அசாருத்தீன் அவருடைய மகளார் அப்சானா அவர்கள் சனதை பெறுகிறார். ஏ ஜைனுல் ஆபிதீன் அவருடைய மகளார் ஜசியா அவர்கள் சனதை பெறுகிறார். அல்ஹம்துலில்லாஹ், சனது நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. துவாவிற்கு பிறகு நிகழ்ச்சி நிறைவு பெறும்.